இந்தியாவிலிருந்து வந்து ஐக்கிய அரபு அமீரகத்தில் வெற்றி கொடி நாட்டியவர் ram buxani. அவர் நேற்று முன்தினம் காலமாகி இருக்கிறார். இவருடைய வரலாறு என்ன, இவர் யுஏஇல இந்த அளவுக்கு கொண்டாடப்படுவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். தன்னுடைய பதினெட்டாவது வயதுல இந்தியாவிலிருந்து கிளம்பி ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு வராரு. அப்படி ram buxani வரும்போது அவர் கையில இருந்தது வெறும் அஞ்சு ரூபான்னு சொல்றாங்க. வெறும் அஞ்சு ரூபாவை எடுத்துக்கிட்டு இந்தியாவில இருந்து அவ்வளவு தூரம் வந்திருக்காரு. அங்க அவர் கிடைச்ச சின்ன சின்ன வேலைகளை செய்ய தொடங்குறாரு. ஒரு கட்டத்துல ஐடிஎல்னு இப்போ அங்க பிரபலமா இருக்கக்கூடிய நிறுவனத்துல சாதாரண ஒரு ஆபீஸ் பாயா வேலைக்கு சேர்றாரு. அந்த வேலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா உயர்ந்து அதே நிறுவனத்தினுடைய சேர்மேனா உயர்ந்ததுதான் அவருடைய மிகப்பெரிய வெற்றி கதையா இருக்கு. இது எல்லாருக்குமே இன்ஸ்பிரேஷன். இந்தியாவில ஒரு தொழிலதிபராக இருக்கிறதோ அல்லது துபாயில பிறந்து துபாயிலே வளர்ந்தவர்கள் சாதிப்பது அது நிறைய நடக்கலாம். ஆனா இந்த நாட்டில இருந்து இன்னொரு நாட்டுக்கு போய் அங்க கையில காசு இல்லாம கஷ்டப்பட்டு இன்னைக்கு இவ்வளவு பெரிய இடத்துக்கு வர்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு அறுபது அறுபத்தி ஐந்து ஆண்டுகளாக பிஸ்னஸ்ல கொடிகட்டி பறந்திருக்கக்கூடிய அவர் அவருடைய ஐடிஎல் காஸ்மா குரூப் நிறுவனத்தை ஒரு கட்டத்துல அவர் வாங்கினதுக்கு அப்புறமா, ஏன்னா அவர் வேலைக்கு சேர்றாரு, அதே நிறுவனத்தை அவர் வாங்கி அதை விரிவுபடுத்துறாரு. அவங்க ஒரு துறையில மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தவங்களை ஹாஸ்பிட்டாலிட்டி, ஐடி, எஃப்என்பின்னு சொல்லி பல துறைகளுக்கு அதை விரிவுபடுத்துறாரு. அது மிகப்பெரிய நிறுவனமா இருக்கு. ஐக்கிய அரபு அமீரகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாருக்குமே நிச்சயமா அந்த நிறுவனத்தை பத்தி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை நீங்க அந்த நிறுவனம் சார்ந்த ஏதோ ஒரு சர்வீஸை அவைல் பண்ணியிருந்தீங்க, எல்லா பொருட்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ஏன் இவரை இந்த அளவுக்கு கொண்டாடுறாங்க அப்படின்னா, ஒன்று அவருடைய டவுன் டு எர்த் பர்சனாலிட்டி, அவர் மற்றவர்களிடம் பழகக்கூடிய விதம். இவ்வளவு பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் அவர் அது மட்டும் கிடையாது, அவர் ஒரு சிறந்த சமூக செயற்பாட்டாளராகவும் இருந்திருக்கிறாரு. அவர் ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே அவர் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை மற்றவங்களுக்கு தேவைப்படக்கூடியவங்களுக்கு பெருமளவுக்கு உதவி இருப்பது தான் அவருடைய புகழுக்கு இந்த காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு வில்லியம் திர்ஹாம் இருக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய கம்பெனியினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. அவருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐக்கிய அமீரக அரசு கோல்டன் விசா கொடுத்திருந்தாங்க. கோல்டன் விசா அப்படின்னு சொன்னதுமே சமீபத்தில் ரஜினிகாந்த் கூட கோல்டன் விசா கொடுத்ததை பார்த்துருக்கோம். கோல்டன் விசானா என்னன்னு சொன்னாதான் அதை ஏன் அவருக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம இன்னும் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். கோல்டன் விசா வைத்திருக்கக்கூடியவர்கள் யூஏஇல லாங் டேர்மா தங்குவதற்கோ அல்லது அங்கே படிக்கிறதுக்காகவோ வேலை செய்யறதுக்காகவோ அதை பயன்படுத்திக்கலாம். நார்மலாக போகிறவங்க ஒரு குறிப்பிட்ட காலம் விசா இருக்குது அப்படின்னா அந்த விசா முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே இருக்க முடியாது. ஆனால் இந்த கோல்டன் விசா அப்படிங்கிறது ஒரு ப்ரெஸ்டீஜியஸான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அந்த கவர்மெண்ட் திறமைசாலிகளாக யார் யாரெல்லாம் அவங்க நாட்டுக்கு வெளியில இருக்காங்களோ, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய திறமைசாலிகள் அவங்களுடைய நாட்டுக்கு வந்து தங்கணும், படிக்கணும், இல்லை வேலை செய்யணும்னு நினைச்சாங்கன்னா அவங்கள கௌரவிப்பதற்காக இப்படி ஒரு சிஸ்டத்தை வச்சிருக்காங்க. இதுல நிறைய பேர் வந்து இதை வாங்கியிருக்காங்க. யார் வேணாலும் அப்ளை பண்ணி வாங்கலாம், தகுதியானவர்களுக்கு அதை கொடுப்பாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருந்தாலும் இவருடைய திறமையையும் இவருடைய சர்வீஸையும் பாராட்டி தான் இவருக்கு இந்த கோல்டன் விசாவை யுஏஇ அரசாங்கம் கொடுத்திருக்கிறது. இவர் பல அமைப்புகளில், தொண்டு நிறுவனங்களில் இவருடைய ரோல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்தியன் கிளப்பாக இருக்கட்டும், அதே மாதிரி இந்தியன் ஹை ஸ்கூலில் சேர்மேனாக இருந்திருக்கிறாரு, ஐபிபிசி அப்படிங்கிற நிறுவனத்தில் இருந்திருக்கிறாரு. இப்படி அவருடைய தொழில் சார்ந்த பணிகள் மட்டும் இல்லாமல் சமூக சேவை சார்ந்த அமைப்புகள்லையும் முக்கியமான ரோலை அவர் பிளே பண்ணியிருக்காரு. அவருடைய சுயசரிதையும் எழுதப்பட்டிருக்கிறது அவராலேயே. taking the high road அப்படின்னு பெயரிடப்பட்ட அந்த புக்கில் அவர் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு உயர்ந்தார் அப்படிங்கிற அவருடைய வாழ்க்கை வரலாறை எழுதியிருக்காரு. அதுல ரொம்ப முக்கியமா அவருடைய அம்மாவை பத்தி எழுதியிருக்காரு. இவர் பதினெட்டு வயசுல வெறும் அஞ்சு ரூபாவை கையில எடுத்துக்கிட்டு ஒரு நாட்டுக்கு போய் பெருசா பணம் எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாம இந்த அளவுக்கு வராரு அப்படின்னா அவருடைய தாயினுடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியமானதுன்னு அவர் குறிப்பிடுறாரு. அவங்களுடைய முப்பத்தி ஆறு வயதுலயே வந்து அவங்க அப்பா இறந்துடுறாங்க. அதாவது கணவனை இழந்து அவங்க ஒரு விடோவா இருக்கக்கூடிய அம்மா அவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு ஒரு பிள்ளைய வளர்க்குறாங்க அப்படிங்கிறத தன்னுடைய பயோகிராஃபில அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. நைன்டீன் எயிட்டி த்ரீல, அதாவது இவர் நைன்டீன் ஃபிஃப்டி நைன்லேயே துபாய்க்கு வந்துடுறாரு. நைன்டீன் எயிட்டி த்ரீல என்ஆர்ஐயா இவர் இவருடைய பங்களிப்பு இருக்கு இல்லையா நம்ம இந்தியாவுக்கு, அதை பாராட்டி ஜனாதிபதி கையில இருந்து ஒரு விருதும் இவர் வாங்குறாரு. இந்தியாவினுடைய தூதர் இவருடைய மறைவுக்கு ரொம்ப பெரிய ஒரு இரங்கல் செய்தியை கொடுத்திருக்காரு. அதுல இவர் ஒரு தொழில் முனைவோராக துபாயில் இருந்த காலகட்டத்துல இந்தியா துபாய் உறவுக்கும் சரி யுஏஇ உறவுக்கும் சரி எந்த அளவுக்கு பணியாற்றி இருக்கிறாரு, எக்கனாமிக் ஃபாரம்ல இவருடைய ரோல் எந்த அளவுக்கு முக்கியமா இருந்தது அப்படிங்கிறத குறிப்பிட்டு ஒரு பெரிய இரங்கல் கடிதத்தையே எழுதியிருக்காரு. அதே மாதிரி இவருடைய இறப்பு செய்தியை கேள்விப்பட்டு யுஏஇல இருக்கக்கூடிய ரொம்ப பெரிய பெரிய நபர்கள் எல்லாருமே அவங்களுடைய இரங்கலையும் அவங்களுடைய நினைவுகளையும் பகிர்ந்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ram buxani அவருடைய எண்பத்தி மூணாவது வயதுல மறைந்திருந்தாலும் கூட அவருடைய இந்த வாழ்நாள் அப்படிங்கிறது ஒரு என்ஆர்ஐயா துபாயில இந்தியர்களுக்கும் சரி அந்த துபாய் நாட்டு மக்களுக்கும் சரி பயனுள்ளதா இருந்திருக்கு. நிறைய பேருக்கு வேலை கொடுத்துருக்காரு. அவருடைய சர்வீஸ்ல அவருடைய உதவியில நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க. ஒருவேளை நீங்க அவரை நேர்ல சந்திச்சிருந்தாலோ அவர் குறித்த நினைவுகள் உங்களுக்கு இருந்தாலோ கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க.